அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாத ராசி பலன்கள் 2025. இந்த வருடத்துடைய முதல் மாதம் ஜனவரி மாதம். இந்த ஜனவரி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இரண்டாவது ராசி ரிஷபம். ரிஷபத்துக்கு இந்த ஜனவரி மந்த் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தளவுல கிரகங்களுடைய சுச்சுவேஷன்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ல குரு வக்ரத்துல இருப்பார். குருவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஷ்டமாதிபதி லாபாதிபதி. அவர் ஜென்மத்துல வக்ரத்துல இருக்கிறது ஒரு வகையில பிளஸ், ஒரு வகையில மைனஸ். இருப்பினும் வக்ர குரு ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரான பலன்களை செய்யும். அடுத்தது மூன்றாம் இடத்துல செவ்வாய் வக்ரமாகி நீச்சமாகிறாரு. பொதுவா செவ்வாய் வந்து பார்த்தோம்னா நமக்கு விரையாதிபதி பிளஸ் ஏழாம் வீட்டு அதிபதி. அவர் நீச்சமாகிறது குற்றம், ஆனா வக்ரமாகிறது நமக்கு ஃபேவரான பலன்களை செய்யும். அதேபோல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல செவ்வாயுடைய வக்ர பயிற்சி இருக்கு. செவ்வாய் வந்து பின்னோக்கி டிராவல் பண்றாரு. கரெக்டா 21ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்துக்கு செவ்வாய் வக்ர பயிற்சி பண்றாரு. சோ அதையும் நம்ம கொஞ்சம் மைனூட்டா வாட்ச் பண்ணணும். வக்ர பயிற்சி அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. அதுவே வக்ர பயிற்சியில நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். அது 21ஆம் தேதிக்கு மேல வக்ர பயிற்சி. அடுத்தது கேது வழக்கம் போல ஐந்தாம் இடத்துல பிளஸ் வந்து குரு பார்வையில கேது இருக்காரு. பொதுவா ஐந்துல இருக்கிற கேது ஒரு மாதிரி குளறுபடியான பலன்களை தான் கொடுக்குறாரு. அது கடந்த சில வருடமாவே பார்த்தோம்னா ஐந்தாம் இடம் சார்ந்த காரகத்துவங்கள்ல ரிஷபத்துக்கு நிறைய பாதிப்புகள், நிறைய வருத்தங்கள் இருந்திருக்கும். ஏதோ ஒரு வகையான சின்ன மன சஞ்சலமாச்சும் கேது அஞ்சுல இருக்கிற அந்த காரகத்துவங்கள்ல இருந்திருக்கும். இந்த மாதமும் கேது ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்றாரு. இந்த மாதத்துல குரு பார்வையில இருக்காரு. சோ அது நமக்கு ஓரளவுக்கு சூழ்நிலைகளை நியூட்ரலைஸ் பண்ணும். அடுத்தது புதன். புதன் வந்து முதல் 4 நாள் பார்த்தோம்னா ஏழாம் இடத்துலையும் 4ஆம் தேதி பெயர்ச்சியாகி எட்டாம் இடத்துக்குள்ள போகுது. மேலும் சூரியனோட கன்ஜெக்ஷன் ஆகுது. பொதுவா பார்த்தோம்னா அந்த 7 8 இந்த இடங்கள்ல எந்த கிரகமும் இல்லாம இருக்கிறது தான் சிறப்பு. எந்த கிரகத்துடைய பார்வையும் இல்லாம இருக்கிறது சிறப்பு. அதையும் குரு பார்வை பெறுறது நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். பொதுவா பார்த்தோம்னா 7 8ல எந்த கிரகமும் இல்லாம இருக்கிறது நல்லது. இந்த மாதத்துல புதன் பிளஸ் வந்து சூரியன் இந்த கிரகங்கள்லாம் 7 8 இந்த இடங்கள்ல சஞ்சாரம் செய்யுது. பொதுவா புதனை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் அதிபதி பிளஸ் பஞ்சமாதிபதி. சோ அவர் அஷ்டமத்துல இருக்கிறது குற்றம் தான். அது அந்த அளவுக்கு ஃபேவரான பலன்களை கொடுக்காது. அதே போல சூரியனை பொறுத்த வரைக்கும் நான்காம் அதிபதி அஷ்டமத்துல இருப்பாரு. முதல் 14 நாள் சூரியன் கொஞ்சம் அன்ஃபேவரா இருப்பாரு. கரெக்டா 14ஆம் தேதி சூரிய பயிற்சி. சூரிய பகவான் பாக்கியத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவார். 14ஆம் தேதி பாக்கியத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவார். நான்காம் அதிபதி திரிகோணம் ஏறுறது சிறப்பு. ஆகவே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சூரியன் புதன் இதெல்லாம் கொஞ்சம் வீக்கா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல சூரியன் நல்ல ஒரு மாற்றத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. அடுத்தது சுக்கிரன் சனி கூட்டணி. இந்த மாதத்துல பெரிய பிளஸ் ஆன விஷயம் சுக்கிரன் கேந்திரம் ஏறி இருக்கிறது தான். சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல நம்முடைய ராசி அதிபதி, அவர் வந்து ஜீவனாதிபதி பாகியாதிபதியோட இணைந்து 10ஆம் இடத்திலேயே சஞ்சாரம் செய்யறாரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாகியாதிபதி ஜீவனாதிபதி பிளஸ் லக்னாதிபதி இந்த கிரகங்கள் இணையறதுனால பல வகையான சிறப்பு பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். சனி சுக்கிரன் கூட்டணி வந்து ஜீவனத்துல இருக்கிறது ஒரு வகையில நல்லது பண்ணும். குறிப்பா தொழில், உத்தியோகம், உத்தியோக மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இது சார்ந்த வகையில நல்ல யோகத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே சுக்கிர சனி கூட்டணி ரிஷபத்துக்கு நல்லது பண்ணும். அது பெருசா குற்றமான பலன்களை கொடுக்காது. அடுத்தது லாபத்துல ராகு. லாப ராகு நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா லாப ராகு வந்துட்டு பொருளாதார ரீதியா நிறைய வரவை கொடுக்கும். பொருளாதாரத்தை எப்படிலாம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். ஸோ அதுதான் லாப ராகு. மேலும் இந்த மாதத்துல 24ஆம் தேதிக்கு மேல புதன் பெயர்ச்சி இருக்கு. ஸோ புதனும் வந்து பார்த்தோன்னா 24ஆம் தேதிக்கு மேல நமக்கு ஃபேவரா வந்துருவாரு. அதே போல சுக்கிரன் லாபத்துக்கு 28ஆம் தேதி மாதத்தோட கடைசியில ஒரு டிரான்சிட் பண்ணுவாரு. ஸோ இதுதான் வந்து இந்த மாதத்துக்கான கிரக அமைப்பு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான் பெரிய பிளஸ்ஸா பாக்குறது என்னன்னாக்கா சுக்கிரன் சனி கூட்டணி. இது வந்து உத்தியோகம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம், அதே போல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு ஒரு உத்தியோக வாய்ப்பு. நீங்க நீண்ட நாளா ஏதாச்சும் ஒரு உத்தியோகத்துக்கு ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த உத்தியோக வாய்ப்பு இந்த ஜனவரி மாதத்துல மேக்சிமம் கிடைச்சிரும். ஆகவே ரொம்ப நாளா நீங்க ஆசைப்பட்டு இருக்க அந்த உத்தியோகம், அதுக்கு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அந்த மாதத்துல நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா பாகியாதிபதி ஜீவனாதிபதி அவர் வந்து ஜீவனத்திலே ஆட்சி. சோ அதுவே நமக்கு ஒரு பிளஸ். அதே போல வந்து நம்முடைய ராசிநாதனோட இணைகிறாரு. அது வந்து நிச்சயமா தொழில், உத்தியோகம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இதுக்கெல்லாம் நிச்சயமா ஃபேவரான பலன்களை கொடுக்கும். அதே சமயத்துல சனி பகவான் ஜீவனத்துல இருக்கிறதுனால பணிச்சுமையும் சேர்த்தே கொடுக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கொடுத்தாலும் அதுக்கு அப்படியே ஒரு மாதிரி பிரஷர் இருக்கும். நிறைய நமக்கு வந்து சுமையை கொடுப்பாங்க, நிறைய ஒர்க் இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ அதை நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ சனி வந்து நமக்கு ப்ரெஷரை கொடுத்தாலும் அது ஒரு மாதிரி வளர்ச்சியும் சேர்த்தே கொடுக்கும். ஸோ அது நான் அந்த மாதத்துல நான் ஒரு பெரிய பிளஸ்ஸா பாக்குறேன். அடுத்தது லாபத்துல இருக்கிற ராகு பொருளாதார ரீதியா நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கலாம் நமக்கு. ஏன்னா வந்துட்டு முக்கியமான இடங்கள்லாம் கொஞ்சம் வீக்கா இருக்கு. குறிப்பா 7, 8, 5ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம், இந்த இடங்கள்லாம் இந்த மாதத்துல வீக்கா போகுது. ஆகவே விரைய செலவு கொஞ்சம் கையை மீறி இருக்கலாம். அதை ஈக்குவல் பண்றதுக்கு ராகு பகவான் லாபத்துல இருக்காரு. லாபத்துல இருக்கிற ராகு நமக்கு அப்படியே ஒண்ணு ஒண்ணு மாத்தி ஒண்ணு பொருளாதாரத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இந்த பொருளாதார சிரமம் அப்படிங்கிறது இருக்காது. கொஞ்சம் டஃபா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனா அந்த எண்ணம் தோன்றும் போதே நமக்கு ஒரு மாதிரி பொருளாதார வரவு கிடைச்சிரும். நிறைய உதவி கிடைக்கும். பொருளாதார ரீதியா நமக்கு நிறைய உதவி கிடைக்கும். ஆகவே லாப ராகு நமக்கு பொருளாதார ரீதியா பெருசா மைனஸான பலன்களை கொடுக்க மாட்டார். அப்படியே ஒண்ணு மாத்தி ஒண்ணு நம்மள அப்படியே வளர்ச்சி அடைய வச்சுக்கிட்டே இருப்பாரு. ஆகவே பொருளாதார ரீதியா ஒரு மாதிரி தடுமாற்றம் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வல்லமை இந்த மாதத்துல கூடவே இருக்கும். ஸோ அதுதான் இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பியூட்டியான விஷயமே. அதே போல லாபத்துல இருக்கிற ராகு பகவான் நமக்கு நல்ல பலன்களை செய்வார். ஆனா மூத்த சகோதரத்துவம், அதே போல மூத்த பிள்ளைகள், மூத்த மருமகன், இவர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு மாதிரி கலக்கத்தை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். மூத்த சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். மூத்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். மூத்த மருமகன் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். இதுல ஏதாச்சும் கலக்கங்கள் ஏற்படலாம். அதே போல ஜென்மத்துல குரு பகவான் வக்ரம். பொதுவா ஜென்மத்துல குரு இருக்கிறத ஜென்மகுருன்னு சொல்லுவோம். ஜென்மகுரு பார்த்தோம்னா நிறைய ப்ரெஷரை கொடுக்கும், நிறைய யோசனையை கொடுக்கும். என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசனைகளை கொடுக்கும், நிறைய மன உளைச்சலையும் சேர்த்தே கொடுக்கும். அதுலேயும் குரு பகவான் நமக்கு அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதி ஜென்மத்தில் இருக்கிறது நிறைய யோசனைகள், நிறைய ஒரு சஞ்சலமான ஒரு மனநிலை இதெல்லாம் சேர்த்தே கொடுக்கும். இந்த மாதத்துல வக்ரத்துல இருக்கிறது அந்த அந்த குழப்பமான மனநிலை விலகி நமக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை கிடைக்கும். ஸோ அதுதான் வக்ர குரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே குரு இந்த மாதத்துல குழப்பத்தை ஏற்படுத்தாம இருப்பாரு. நல்லது பண்ணலைனாலும் குழப்பத்தை ஏற்படுத்த மாட்டாரு. நம்முடைய ரூட் ரொம்ப கிளியரா இருக்கு. ஸோ அது நமக்கு இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் நான் பாக்குறேன். அடுத்து செவ்வாய் 3ஆம் இடம் பிளஸ் வந்து 2ஆம் இடம், இந்த இடங்கள் ஆக்டிவேட் பண்ணுது. இந்த மாதத்துல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேரிங்கோடு இருக்கிறது நல்லது. ஃபேமிலியில எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம எல்லாரையும் அனுசரிச்சு செயல்படணும். ஏன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது, அதே போல 2ஆம் அதிபதி அஷ்டமத்துக்கு போகும்போது குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கலக்கங்கள் ஏற்படுறது வாய்ப்புகள் அதிகம். ஆகவே ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலயும் கொஞ்சம் நிதானம், பொறுமை, கவனம் இதெல்லாமே இருக்கிறது சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா தாய் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஏன்னா வந்துட்டு சூரியன் முதல் 14 நாள் அஷ்டமத்துல இருப்பாரு. சூரியன் வந்து நமக்கு 4ஆம் அதிபதி, அவர் அஷ்டமத்துக்கு போறது தாய் சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் கவலைகளை கொடுக்க வாய்ப்புகள் அதிகம். ஆகவே தாய் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். அடுத்தது 4ஆம் தேதிக்கு மேல பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா வந்து 5ஆம் அதிபதி புதன் அவரும் அஷ்டமத்துக்கு போறாரு. ஆகவே பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல 24ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா கேரிங் எடுத்துக்கிறது நல்லது. அதே போல பூர்வீக சொத்து, காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா நிதானமா இருக்கிறது நல்லது. அடுத்தது மெயினா பார்த்தோம்னா 7ஆம் அதிபதி செவ்வாய், அவர் வந்து 2ஆம் இடம் 3ஆம் இடம் இந்த இடங்கள்ல வக்ரத்துல இருப்பாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கேரிங்கோட இருக்கணும். குறிப்பா சொல்லணும்னாக்கா 4ஆம் தேதிக்கு மேல வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையோட எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு அவர்களை அனுசரிச்சு போறதுக்கு ட்ரை பண்ணணும். ஏன்னா 7ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல வக்ரமா இருக்கிறது குற்றம். அது வந்து வாழ்க்கை துணையோட அதிகமான கருத்து போராட்டத்தை கொடுக்க வாய்ப்புகள் அதிகம். ஆகவே அதுல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுலயும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். குருவுடைய பார்வையில 7ஆம் இடம் இருந்தாலும் இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அவசரப்படாம நிதானத்தோட செயல்படுறது நல்லது. ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து சனியோட கூட்டணி வச்சிருக்காரு. ஸோ இந்த நேரத்துல நம்ம வந்து எதை பத்தியும், அதாவது பின்விளைவுகளை பத்தி யோசிக்காம டக்கு டக்குன்னு ஏதாச்சும் ஒரு முடிவுகள் எடுப்போம், டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு ஏதாச்சும் மாற்றங்களை செய்வோம். ஸோ அது வந்து பிற்பகுதியில நமக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆகவே அவசரம் இல்லாமல் எல்லாத்தையும் நிதானமா செய்யுங்க. அது நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது உடல் ஆரோக்கியம், அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் இருக்கணும். ஏன்னா வந்து 4ஆம் இடம் சனியுடைய பார்வையில் இருக்கு, பிளஸ் வந்து 4ஆம் அதிபதி அஷ்டமத்துல இருக்காரு. ஸோ இப்படி மாத்தி மாத்தி பார்த்தோம்னாக்கா ஹெல்த் வைஸான விஷயங்கள்லாம் நல்லா ஆக்டிவேட் ஆகுது. ஆகவே ஹெல்த் ரீதியா எல்லா விஷயத்திலும் கேரிங் எடுத்துக்கிறது நல்லது. குறிப்பா உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள் இந்த மாதத்துல வந்துட்டு போகலாம். அதுல கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா சூரியன் அஷ்டமத்துல இருக்கிறதுனால அது உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகளை ஏற்படுத்தலாம். அதே போல இந்த கழிவு நீக்க உறுப்புகள், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மேலும் இந்த மாதத்துல இந்த உணவு முறைகள்ல கவனம் செலுத்துங்க. ஆரோக்கியமான உணவுகளை அதிகமா சாப்பிடுங்க. அதிகமா வெளியிடங்கள்ல சாப்பிடுறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்து பராமரிக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா அந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கெரியர் வைஸா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், மணி சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே பார்த்தோம்னா ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஒரு ஜாப் வேணும், ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு மாற்றம் பண்ணலான் இருக்கீங்க, சம்பள உயர்வு எதிர்பார்க்குறீங்க, அதுக்கெல்லாம் நல்ல சப்போர்ட் பண்ணும். ஸோ அதுக்கு நல்ல எஃபோர்ட் போட்டீங்கன்னா நிச்சயமா அந்த மாதத்துல நல்ல பலன்களை அறுவடை செய்யலாம். மற்றபடி ஃபேமிலி பேக்ரவுண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாச்சும் குழப்பங்கள் இருக்கலாம். ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. மனசை போட்டு எதுலையும் ரொம்ப போட்டு அலட்டிக்காதீங்க. அப்படியே ஃப்ரீயா உங்களுடைய கடமைகளை சரிவர செஞ்சுட்டு வாங்க. எந்த விஷயத்தையும் பெருசுபடுத்தாம அப்படியே மெல்ல மெல்ல நகர்ந்து வர்றது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே போல சூரியன் புதன் இணைவு கல்வி சார்ந்த விஷயங்கள ஒரு மாதிரி குழப்பங்களை கொடுக்கலாம். ஏன்னா அஷ்டமத்துல சூரியன் புதன் இணைவு அது வந்து கல்வி சார்ந்த வகையில ஏதாச்சும் மாற்றங்களை பண்றதுக்கு முயற்சி பண்ணலாம். அதே கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கேர் எடுத்துக்கோங்க. ஆனா பெருசா அது குழப்பம் இல்லை. புதாதித்ய யோகம் அது நமக்கு வந்து பெருசா மைனஸான பலன்களை கொடுக்காது. கல்வியில ஒரு மாதிரி தடை, தாமதம், தடுமாற்றத்தை கொடுக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் மாணவ மாணவிகள் அதில் கேர் எடுத்துக்கிறது நல்லது. இதுல எல்லாம் கவனம் வச்சுக்கிட்டாலே போதும். இந்த மாதம் நமக்கு பல வகையில ஃபேவரான மாற்றத்தை நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசாபுக்திகளின் அடிப்படையில மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதே போல தசாபுக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸா தான் இருக்கும். ஆகவே தசாபுக்தியின் அடிப்படையில தான் நீங்க கோச்சாரத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். அதே போல கோச்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது மாத கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும் அதை பொறுத்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடும். ஏன்னா ஒருத்தருடைய தசாபுக்தி ஒரு ஒரு வேவ்லென்த்ல இருக்கும். ஒருத்தருக்கு யோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு அவயோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு ஒரு நியூட்ரலான தசை நடக்கும், பாதி சுபம் பாதி அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான தசை நடக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் நிறைய இருக்கு. ஆகவே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க. அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்துல 4-5 யூடியூப் சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க. ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க. ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும். உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்கோ அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலரா அதே சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 3ல இருந்து 4 மாதம் ஒரே சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சும் கிடைக்கும். ஆகவே உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி அதிலேயே டிராவல் பண்ணுங்க. ஒரே நேரத்துல 4-5 சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். கோச்சாரம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும்தான் நீங்க பாத்துக்கணும். இது அப்படியே எடுத்து உங்க லைஃப்ல ரொம்ப அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான்லாம் அப்படியே மாற்றி நமக்கு சாதகமா அமைச்சிக்கிறது சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த 2025 நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோல கொடுத்திருக்கேன். அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. 12 ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோ நீங்க பார்க்கலைன்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.